எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பென் வந்துருச்சு என் கையில். ஒரு பிடி டீச்சராக போகும்போது இந்த பெண்ணை பிடுங்கி பென்சில் கொடுத்தாங்க. பென் பெண்ணுக்கு வேலை கிடையாது, பென்சில் தான் வேலை. வேலை போனோம் மானஸ்தீனா ஓரளவுக்கு தான் அம்மா அப்பாவுடைய காசு. படித்து முடிச்சதுக்கப்புறமும் அவங்க காசு கிடையாது, ஏதோ ஒன்று உழைக்கணும். போனேன், ரொம்ப அவமானம். ஸ்கூலில் கிளாஸில் உட்கார்றது கூட சேர் கிடையாது, ஸ்டாஃப் ரூமில் சேர் கிடையாது, கிரவுண்ட்லேயே உட்காரணும், கிரவுண்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா யோசி, என்னடா இதுக்காடா நம்ம பிறந்தோம் இல்லையே. யூஜிசி யூஜிசி கிளியர் பண்ணால் பிஎட் பிஎட் தாங்க வந்தது. யூஜிசி கிளியர் பண்ண நான் நல்லா ஸ்போர்ட்ஸில் இருப்பேன், அதனால் எனக்கு அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் டீச்சர் வேலை இருந்தது. போயிட்டேன் நான். போயிட்டு யோசிச்சு யூஜிசி கிளியர் பண்ணேங்க. காலேஜில் லெக்சர்ஷிப் கிடச்சிதுங்க. பிடி டீச்சரை விட சம்பளம் குறைவு, பரவாயில்ல போனேன். ரெட் பென் கையில் வந்ததுங்க. It's beautiful colour. கையெழுத்து போட்டு நன்று அப்படின்னு போடுறது, சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ்னு போட்டு சைன் பண்ணி ரெண்டு மூணு அரை போடுறதெல்லாம் பயங்கர போதையாக இருக்கும். இது ரெட் பென். ரெட் பென் ரொம்ப முக்கியமானது. டீச்சர்ஸ் இருக்கீங்களா? ரொம்ப முக்கியமானது. அது ஜட்ஜு கையில் இருக்கக்கூடிய கிரீன் பென் பெண்ணை விட முக்கியமானது. ஏன்னால் அதால் அதில் பாதிக்கப்படுகின்றவர்களை விட இந்த ரெட்டிங்கால் பாதிக்கப்படுகின்றவர்கள் தான் அதிகம். குழந்தைகளை தோற்கடிக்க கூடாது. டீச்சர்ஸ் கிட்ட சொல்றேன், டீச்சர்ஸ் கிட்ட சொல்றேன், நீ சொல்லி கொடுத்தாலப்பா அதை சொல்றேன். எங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஜீரோ போட்டிருந்த ஒரு ஒரு பொண்ணுக்கு, Parveen come here, what is this zero? Madam Kutrala Kuravanji madam question பத்து மார்க் மேடம். சரி. கிளாஸ் டெஸ்ட் மேடம். சரி. பரணி எழுதி வச்சிருக்கா மேடம், அஞ்சு மார்க் போடு மேடம், ப்ளீஸ் மேடம். எதுக்கு மேடம் அஞ்சு மார்க் போடும்? ஏய், அவ குற்றால குறவஞ்சி தான் படிக்கல, பரணி படிச்சிருக்கால. அப்படி படிச்சதுனால தான் மேடம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் முன்னேறி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களாக வரக்கூடிய அளவிற்கு புத்தி தீட்டப்பட்டதற்கான காரணம் சரியான இடத்தில் தோற்கடிக்கப்படாமல் வாய்ப்பு கொடுத்ததுதான். தோற்கடிக்காதீர்கள், வாய்ப்பு கொடுங்க, மறுபடியும் ஜெயிப்பாங்க. அஞ்சு மார்க்ல ஒன்றும் பட்டோலி வீசி பறந்துட போறதில்லை. ஆனா தோத்து வீட்டுல உட்கார மாட்டான்ல. தோற்கடிக்காதீர்கள், பிள்ளைகளை தோற்கடிக்காது. அதனால ஃபெயிலா போறவங்களெல்லாம் பாஸ் பண்ண வைக்க முடியாது. இவ்வளவுதாங்க வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு தான் ப்ராக்ரஸ்னு பேரு. Just show the progress my dear children, show the progress. அவ்வளவுதான். இன்னைக்கு நீ இருக்கிறத நாளைக்கு வேற மாதிரி மாறு.
இன்னைக்கு நீ இருக்கிறல அது இல்லை, நாளைக்கு அதுல இருந்து கொஞ்சம். இப்ப நேத்து நான் படிச்சது வேறு, இன்னைக்கு நான் புதுசா ஏதாவது படிச்சிருக்கிறேன், புதுசா ஏதோ ஒண்ணு படிக்கிறேன், புதுசா படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறேன், புதுசா படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போறேன். நீ என்ன பண்ணு, உன்னுடைய விஷயங்களை கற்றலை அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக ஏதோ இது பிடிச்சா அவ்வளவுதான், இது முடிச்சா அவ்வளவுதான், அது அடுத்தது அப்படி இல்லை. நான் உங்க எல்லாரையும் பார்த்திருக்கேன். பன்னெண்டு மணி ஆச்சு, ஆச்சு என்ன ஒரு மணி ஆச்சு, சோறு சோறு சாப்பிட்ட, ரெண்டு ரெண்டு மணி ஆச்சு, காலேஜ் காலேஜ் முடியுது, பஸ் பஸ் ஏறின, சீட்டு சீட்டு கிடைச்சிருச்சு, ஓர சீட்டு கிடைச்சிருச்சு, வீடு வீடு போனேன், சோறு சோறு சாப்பிட்ட, மொபைலை எடுத்துக்கிட்டு மேலே போய் உக்காந்துக்கிட்டு நோண்டு நோண்டு நோண்டினேன், அப்புறம் செத்து போ, நான் முடிஞ்சு போச்சு இல்லை லைஃபு. இதுக்காக பிறந்த. இங்க பாருங்க, இதை ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பயன்படுத்துங்க என் குழந்தைகளை, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பயன்படுத்துங்க இதை. இது உங்களை பயன்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களை பயன்படுத்தக்கூடாது, நீங்க தான் இதை பயன்படுத்தணும். சார் நான் தான் சார் இதை பிடிக்கிற கங்காணி ஒரு காலத்துல காலேஜில், அப்புறமா ரூம் ரூமா கிளாஸ் கிளாஸாக போய் சொன்னேன், ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கிருங்கப்பா, கிளாஸ் நடத்தும். சூழல் அப்படி மாத்திருச்சு என்ன. ஆனா ஒன்று சொல்றேன், இல்லை ஒரு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கிறீங்களே, அம்மா கான்டாக்ட்க்கு ஒரு பாஸ்வேர்ட் சார், வாட்ஸ்அப்க்கு வேற பாஸ்வேர்ட் சார், இன்ஸ்டாகிராம்க்கு வேற பாஸ்வேர்ட் சார், ஃபேஸ்புக்கு வேற பாஸ்வேர்ட் சார். சார் சத்தியமா சொல்றேன், இத்தனை பாஸ்வேர்டையும் ஞாபகம் வச்சிருக்கிற நீ எதுக்கு அரியர் வைக்கிற? எவ்வளவு ஞாபக சக்தி உனக்கு? நான் ஆப்பிள் போன் சார், இது ஆப்பிள் ஐடிய ஏதோ ஒரு காரணத்துக்காக மாத்திட்டேன், ஞாபகமே இல்லை. கம்பராமாயணம்லாம் ஞாபகம் இருக்கு, பாரதியார் பாட்டெல்லாம் ஞாபகம் இருக்கு, பாரதிதாசன் பாட்டெல்லாம் ஞாபகம் இருக்கு, பாஸ்வேர்ட் ஞாபகம் இல்லை. பாஸ்வேர்ட் சார் மேடம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பொண்ணு விழுந்து கிடக்குறா, போய் அவங்க அப்பாட்ட சொல்லணும்ப்பா போனை கொடுன்னு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே தவிர போனை கொடுக்க மாட்டேங்க. இப்படி இப்படிங்கிறா, குடு அப்படின்ற எடுத்து கொடுத்து அதே ரத்தம் வழியிற கையில அவ தாங்க பாஸ்வேர்ட் போடுறா. சரி நான் ஓர கண்ணில் பார்த்துட்டேன், மயங்கி கிங்கி விழுந்துருச்சு, நான் மறுபடியும் போடணும்ல, சொல்ல மாட்டேங்குதே யார் என்னன்னு. பார்த்தா இந்த சூன்யம் வைக்கிறவங்க ஒரு சக்கரம் வைப்பாங்க தெரியுமா சார்? சார் அவ வந்து முதல்ல ஸ்டார் ஏதோ போடுறா சார், அப்புறம் அதுக்குள்ள ஒரு டபிள்யூ போடுறா சார், அதுக்குள்ள ஒரு ஜெட்டு, அதுக்கு நடுவுல சைட்ல ஒரு டீ போடுறா. எம்மா என்ன வில்லத்தனம் அது, அவ்வளோ திருட்டுத்தனம் எதுக்கு, என்ன இருக்குது அதுக்குள்ள? நான் ஒன்று சொல்றேன், நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களுடைய வாழ்க்கை வந்து we are okay, but you are going to start your life. அந்த அம்மா ஒரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது ஜாதகத்தெல்லாம் மாத்திக்குவாங்களாம்.
அவன் போன் உங்ககிட்ட ஒரு மூணு நாள் இருக்கட்டும், உன் போன் அவகிட்ட ஒரு மூணு நாள் இருக்கட்டும், கல்யாணம் நடந்துரும். உங்களுக்குள் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை முதலில் கழுவி கொள்ளுங்கள் குழந்தைகளை. Stay simple. Simplicity is bliss. Simplicity is bliss. தவறுகள் அல்ல, தவறுகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் தான். உங்கள் வயதில் யார் தவறுகள் செய்யாமல் இருப்ப? தவறுகள் நடக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. வெரி லிட்டில், ரொம்ப சின்ன அறிவுரை இது, அவ்வளவுதான். லைஃப் ரொம்ப சின்னது, குட்டியானது. இப்பதான் நான் பிறந்தேன். நீ பிறந்து எவ்வளோ வருஷம், அதுக்குள்ள பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள பத்தொன்பது, இவ்வளோ பெருசா வளர்ந்து நிக்கிறேன். இப்பதான் கையில தூக்கின மாதிரி இருக்கு என் பிள்ளைய. இங்க நிக்கிறான், மூணாவது வருஷம் முடிச்சிட்டு ஆறு அடிக்கு நிக்கிறான். இத்தனூண்டி மூன்றரை கிலோ கையில எடுக்கும்போது இத்தனும் எப்படி நான் சின்ன பிள்ளையா எங்க வீட்டுக்கு முன்னால் வந்து இவ்வளோ பெரிய ஆளா வந்து நிக்கிறேன் வயசாகி. காலம் இப்படி போயிடும் குழந்தைகளை. இப்ப இப்படி திரும்பி பார்க்கும்போது ஏதோ அண்ணன் அண்ணன் சொல்றதுக்கு ஒருத்தன் வரப்போறான், அக்கா அக்கான்னு சொல்றதுக்கு இதோ ஜூலைல வந்துருவாங்க. அப்புறமா காலேஜ்ல இருந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல வெளில அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நீ சமாளிக்கணும். அப்படி சமாளிக்கின்ற பொழுது நீ என்னவாக வரப்போகிறாய், எப்படி அதை வடிவமைக்க போகிறாய்? நான் ஒரு டிப்ஸ் கொடுக்கிறேன் உனக்கு. ஒரு ரகசியம்தான். சில புத்தகங்களை படிக்கின்ற பொழுது எனக்கு புரியாது, வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா காலம் போனதுக்கு பிறகு புரியும். விதை தானே, விதைத்தவள் தூங்கலாம், விதைகள் தூங்காதில்ல, முளைக்கும். அது உள்ள போய் முளைக்குது. நான் ஒரு காலத்துல இது ஒரு மூணு மூணு மாசம் நாலு மாசமா நான் பேசிட்டு இருக்கேன் மேடம். என் குழந்தைகளுக்காக பேசிக்கிறேன். எனக்கு வேற எந்த நோக்கம்னு நான் சொல்லிடுறேன் குழந்தைகளை. எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லிடுறேன். என்னுடைய வெல்பீயிங், என்னுடைய ஸ்பீச், என்னுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, நான் வந்ததுக்கான நோக்கம் சொல்றேன். நான் ஒரு புத்தகம் வாசிக்கிறேன், கையிலே புத்தகம் வைத்திருப்பேன் எப்பவுமே வாசிக்கிறேன். இதுல ஒரு லைப்ரரி இருக்கு, என்னுடைய ஐபேட்ல லைப்ரரி இருக்கு. இந்த லைப்ரரியை வந்து எப்பவுமே பயன்படுத்துவேன். ஏதோ ஒன்று வாசிச்சுட்டு இருந்தேன், குறள் தான் அது. படிக்கிறது படிக்கிறதுக்காக இல்லை. என் குழந்தை என்னுடைய ஸ்கூல்ல இருந்து அந்த குழந்தை நான் எடுத்தேங்க, பெரிய ஸ்கூலுங்க அது. எடுத்தேன் அந்த ஸ்கூல்ல இருந்து. ஏன் தெரியுமா? அந்த ஸ்கூல் வேணாலும் பெருசா இருக்கலாம், என் குழந்தைக்கு அங்க எதுவும் அறிவுரை கிடைக்கலைங்க, கண்டிப்பு கிடைக்கல. கண்டிக்கிறோங்க. பைபிள் சொல்லுகிறது, பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். எங்க தப்பு செய்யறாங்களோ அங்க கண்டிங்க. எல்லா விஷயத்துக்கும் திட்டுறது இல்ல. தப்பு செய்யும் போது அவனை கண்டித்து அப்படி ஒரு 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 ஜர்க் அடிப்பான் பாருங்க, அப்ப அவனை கையில புடிச்சுக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இல்லையே. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சமீபத்துல ஒரு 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 புத்தகம் படிச்சுட்டு இருந்தேன். புரியல குழந்தைகளை அந்த புக்கு எனக்கு.
இங்கிலீஷ்ல இருந்தது ரொம்ப சரளமா வாசிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. நான் ஒரு வேகத்துல தான் இங்கிலீஷ் வந்து வாசிக்கிறதுக்கு கத்துக்கிட்டேன். ரொம்ப ஓர்மமா அதை படித்தேன். ஏன்னா தமிழ் தமிழ் தமிழ்னு படிச்சுட்டு ஆங்கிலம்னு படிக்கிறது சிரமமா இருந்தது. ஆனா எனக்குள்ள ஒரு கோபம் என்ன தெரியுமா, எனக்கு தெரியாதுன்னா நான் அவமானப்பட மாட்டேன். எனக்கு தெரியாது லாரி ஓட்ட எனக்கு தெரியாது, பரவாயில்ல. குதிரை மேல ஓ ஏறி சவாரி பண்ண எனக்கு தெரியாது, யானையின் அம்பாரியின் மீது ஏறி உட்கார எனக்கு தெரியும், ஜப்பான் மொழி பேச எனக்கு தெரியாது. தெரியாது என்பது அல்ல அவமானம். வராதுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்க, வராதுன்னு சொன்னாங்கன்னா, இப்போ நான் வண்டியில நைட்டு நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம், சரியாக வண்டி ஓட்டிகிட்டே வராங்க சார். நான் யோசித்தேன், ஏதோ ஒரு சின்ன எமர்ஜென்சி, சாரால் வண்டி ஓட்ட முடியலன்னா சார் நீங்கள் பின்னால் உட்காருங்கன்னு என்னால் வண்டி ஓட்டிட முடியும். ஏன்னா நான் அதை கற்று வச்சிருக்கேன். எனக்கு தெரியாதுன்றது அல்ல, தெரியாதுன்னு சொன்னாதாங்க அவமானம். வராதுன்னு சொன்ன அவமானம் இல்லை குழந்தைகளை. உனக்கு தெரியாதுன்னு சொன்ன அவமானம் இல்லை, வராதுன்னு சொன்னாதான் அவமானம். பாரு, உனக்கு வராது. என்னை பார்த்து ஒரு டீச்சர் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் கெமிஸ்ட்ரி டீச்சர். எனக்கு கெமிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்குங்க, உருப்பட மாட்டேனா. அவங்க ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க பதில். பதில் அப்படிதான் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? நான் வேற ஸ்பீக்கர் கிடையாது, I'm a professor, I'm academic council member of University of Madras. Seven books என்னுடைய ஆய்வு நூல்களை எழுதி வச்சிருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் சில பயணங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அந்த பயணங்களை எடுத்துக்கொள்கின்ற பொழுது புத்தகங்களின் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சவால் கொடுக்கிறேன். இந்த பென் இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ பென் என்கிட்ட இருந்ததுங்க, உங்க வயசுல இருந்தே இருக்குது. எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பென் வந்துருச்சு என் கையில. ஒரு பிடி டீச்சரா போகும்போது இந்த பெண்ணை பிடுங்கி பென்சில் கொடுத்தாங்க. பென் பெண்ணுக்கு வேலை கிடையாது, பென்சில் தான் வேலை. வேலை போனோம் மானஸ்தீனா ஒரு அளவுக்கு தான் அம்மா அப்பாவுடைய காசு. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் அவங்க காசு கிடையாது, ஏதோ ஒன்று உழைக்கணும். போனேன், ரொம்ப அவமானம். ஸ்கூலில் கிளாஸில் உட்கார்றது கூட சேர் கிடையாது, ஸ்டாஃப் ரூமில் சேர் கிடையாது, கிரவுண்ட்லேயே உட்காரணும், கிரவுண்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா யோசி, என்னடா இதுக்காடா நம்ம பிறந்தோம் இல்லையே. யூஜிசி யூஜிசி கிளியர் பண்ணால் பிஎட் பிஎட் தாங்க வந்தது. யூஜிசி கிளியர் பண்ண நான் நல்லா ஸ்போர்ட்ஸில் இருப்பேன், அதனால் எனக்கு அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் டீச்சர் வேலை இருந்தது, போயிட்டேன். நான் போயிட்டு யோசிச்சு யூஜிசி கிளியர் பண்ணேங்க. காலேஜில் லெக்சர்ஷிப் கிடச்சிதுங்க. பிடி டீச்சரை விட சம்பளம் குறைவு, பரவாயில்ல போனேன். ரெட் பென் கையில் வந்ததுங்க. It's beautiful colour. கையெழுத்து போட்டு நன்று அப்படின்னு போடுறது, சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ்னு போட்டு சைன் பண்ணி ரெண்டு மூணு அரை போடுறதெல்லாம் பயங்கர போதையாக இருக்கும்.
இது ரெட் பென். ரெட் பென் ரொம்ப முக்கியமானது. டீச்சர்ஸ் இருக்கீங்களா? ரொம்ப முக்கியமானது. அது ஜட்ஜு கையில் இருக்கக்கூடிய கிரீன் பென் பெண்ணை விட முக்கியமானது. ஏனால் அதால் அதில் பாதிக்கப்படுகின்றவர்களை விட இந்த ரெட்டிங்கால் பாதிக்கப்படுகின்றவர்கள் தான் அதிகம். குழந்தைகளை தோற்கடிக்க கூடாது. டீச்சர்ஸ் கிட்ட சொல்றேன், டீச்சர்ஸ் கிட்ட சொல்றேன், நீ சொல்லி கொடுத்தல்லப்பா அதை சொல்றேன். எங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஜீரோ போட்டிருந்த ஒரு ஒரு பொண்ணுக்கு, Parveen come here, what is this zero? Madam Kutrala Kuravanji madam question பத்து மார்க் மேடம். சரி. கிளாஸ் டெஸ்ட் மேடம். சரி. பரணி எழுதி வச்சிருக்கா மேடம், அஞ்சு மார்க் போடு மேடம், ப்ளீஸ் மேடம். எதுக்கு மேடம் அஞ்சு மார்க் போடணும்? ஏய், அவ குற்றால குறவஞ்சி தான் படிக்கல, பரணி படிச்சிருக்கால. அப்படி படிச்சதுனால தான் மேடம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் முன்னேறி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்களாக வரக்கூடிய அளவிற்கு புத்தி தீட்டப்பட்டதற்கான காரணம் சரியான இடத்தில் தோற்கடிக்கப்படாமல் வாய்ப்பு கொடுத்ததுதான். தோற்கடிக்காதீர்கள், வாய்ப்பு கொடுங்க, மறுபடியும் ஜெயிப்பாங்க. அஞ்சு மார்க்ல ஒன்றும் பட்டோலி வீசி பறந்துட போறதில்லை. ஆனா தோத்து வீட்டுல உட்கார மாட்டால்ல. தோற்கடிக்காதீர்கள், பிள்ளைகளை தோற்கடிக்காது. அதனால ஃபெயிலா போறவங்களெல்லாம் பாஸ் பண்ண வைக்க முடியாது, அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. வாய்ப்பு கிடைக்கும், அவ்வளவுதான். படிச்சதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பாருங்க.
துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே.
கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் போருத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோர்க்கிற்பவர் முயூவ விளக்க உரை. வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கோடுஞ்சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர் துறந்தவரைப் போல தூய்மையானவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெறி கடந்து தீய சொற்களால் திட்டுபவரையும் பொறுத்துக் கொள்பவர் இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் துறவியைப் போல துயரே. கலைஞர் விளக்க உரை. எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களைப் பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள்.